தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுத்திருக்காங்க. சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் சைலண்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பற்றியான ஒரு செய்தியை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஆசிரியர்கள் விண்ணப்பிக்க சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவுறுத்தியிருக்காங்க. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பாடம் கற்பிக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய tet கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதனால தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் tet தேர்வு நடத்தப்பட்டு வருது தமிழ்நாட்டில். கடந்த பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி கூட மாநிலம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வு நடந்தது. இந்த தேர்வை நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் எழுதினாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் வழக்கு விசாரணை போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு முன்னாடி ஆசிரியர் பணியில் சேர்ந்த அனைவருக்கும் tet வந்து கட்டாயம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே நேரம் அவங்க பணியாற்றி வந்துட்டு இருக்கவங்க ஓய்வு பெறுறதுக்கு இன்னும் அஞ்சு வருஷம்தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இந்த தேர்வுலேருந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் பணியில் உள்ளவங்க, அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரைக்கும் பணியில் அரசு பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தவங்க உட்பட அவங்கள தகுதியானவங்களுக்கு, அதாவது இந்த அஞ்சு வருஷம் எக்ஸப்ஷனில் இருக்காங்க இல்லையா, ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம், அவங்க தவிர மீதி தகுதியானவங்க எல்லாருமே சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு அவங்களுக்கு மட்டும் தனியாக நடக்கும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இதில் வந்து துவக்கப்பள்ளி, இடைநிலைப்பள்ளி, பட்டதாரி என ஒரு லட்சம் ஆசிரியருக்கு மேலே சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத வேண்டியிருக்கு. முதல் தாள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலையும் இரண்டாம் தாள் இருபத்தி ஐந்தாம் தேதியும் நடக்குது. தேர்வு எழுத இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ரெடியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் T R B M dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தின் வாயிலாக டிசம்பர் இருபது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்கு அனைத்து மாவட்டங்களையும் மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை திருத்தங்களை மேற்கொள்ள டிசம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு அந்த ரெண்டு நாள் கால அவகாசம் தரப்படுதான். கூடுதல் விவரங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் one eight double zero four two five six seven five three அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பர்லையும் T R B grievance at T N G O V dot in அப்படின்ற இமெயில் முகவரியிலையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க தேவைப்படுறவங்கன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே அரசு பள்ளியில் ஆசிரியர்களாக பணிபுரிவங்களுக்கான சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வாக இது இருக்கிறதுனால அவங்க இதை எழுதுவாங்க. கவர்மெண்ட்டும் அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. இது சம்மந்தமான உங்களோட தகவல்களையும் கேள்விகளையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேற்கொண்டு அதை மேற்கொண்டு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.